என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள்.
வன்னி மைந்தனின் கவிதா திட்டத்தின் கீழாக இந்த டொய்லெட் திட்டத்தை தந்ததுக்காக எங்களோட கிராமத்துக்கு நீங்கள் செய்த உதவிக்காக நன்றி. இந்த உதவியை செய்த சேனாதி அண்ணனுக்கும் கவித்ரா அண்ணனுக்கும் மிகவும் நன்றி நன்றி.
வன்னிமைந்தன் தளத்தில் இருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் வவுனியா மாவட்டத்தில் எல்லப்பர் மருதங்குளம் கிராமத்தில் சங்கரவடிவு என்பவருக்கான மலசல கூடம் முழுமையாக பூர்த்தி செய்து ஒப்படைக்கப்படுகிறது. இந்த மலசல கூடத்தை வழங்குவதற்கு நிதி பங்களிப்பை எமக்கு வழங்கிய காரை சேனாதி அண்ணா, லண்டனில் வசிக்கும் காரை சேனாதி அண்ணா மற்றும் உதவியாளர் ரக்ஷண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வகையில் வணக்கம் அம்மா.
வணக்கம்.
உங்களோட இந்த டொய்லெட் வந்து உங்களுக்கு புதுசாக வந்து கட்டித்தரப்பட்டிருக்கு.
ஓ,
அப்போ நீங்கள் இது தொடர்பாக எங்களோட வன்னிமைந்தன் தளத்திற்காக என்ன சொல்ல விரும்புறீங்க?
இது நான் சொல்ல கூட ரொம்ப ரொம்ப நன்றி. என்னென்னு கேட்டால் இவ்வளோ பெரிய உதவி செஞ்சதுக்கு மிகவும் நன்றி கூறணும். மற்றது என்னென்னு கேட்டால் இவ்வளோ பெரிய நான் கஷ்டத்துலேயே அவங்க வந்து எனக்கு உதவி செஞ்சதுக்கு பெரிய நன்றி. மற்றது நானும் சின்ன கொட்டில் வீட்டு உள்ள தான் ஒன்றில் இருக்கிறேன். மிகவும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறேன். மண் வீடு தான். மழை வந்தால் எல்லாம் அப்படியே பொங்கி பொங்கி வந்துடும். அதுவும் முடிஞ்சால் அவங்களால ஏண்டா அதை ஒருக்கா செஞ்சு தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்படும் உதவி திட்டங்களில் வவுனியா மாவட்டத்தில் இரண்டாவது உதவி திட்டம், அதாவது காரை சேனாதி அண்ணா அவர்களின் நிதி பங்களிப்பில் வழங்கப்பட்டுள்ளது. எமக்கு இந்த நிதி பங்களிப்பை வழங்கிய காரை சேனாதி அண்ணாக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆறாப்பா சலக்கு சலக்குண்டு வாரது.
மூலிகை.